அதிமுக இரட்டை இலை சின்னம் மூன்றாவது முறையாக முடக்கப்பட உள்ளது என ஓபிஎஸ் ஆதரவாளர் புகழேந்தி தெரிவித்துள்ளார். இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் நீதிமன்ற உத்தரவின்படி இபிஎஸ், ஓபிஎஸ் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடமும் தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. இபிஎஸ் தரப்பில் சி வி சண்முகம், ஓபிஎஸ் தரப்பில் வழக்கறிஞர் ராஜலட்சுமி மற்றும் மனுதாரர் சூரியமூர்த்தி உள்ளிட்டோர் நேற்று தேர்தல் ஆணையத்தில் ஆஜராகினர். தொடர்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்களான அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த புகழேந்தி மற்றும் கே சி பழனிசாமி ஆகியோர் இன்று ஆஜராகி இரட்டை இலை சின்னம் தொடர்பாக டெல்லியில் விளக்கம் அளித்துள்ளனர். இதனையடுத்து பேட்டியளித்த புகழேந்தி அதிமுகவின் முந்தைய சட்ட விதிகள் காற்றில் விடப்பட்டுள்ளதாக கூறினார். தொடர் தோல்வி ஏற்பட்டு வருவதால் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கக்கூடாது எனவும் மூன்றாவது முறையாக சின்னம் முடக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் கூறினார். தேர்தல் ஆணையத்தில் ஆஜரான பின் பேட்டியளித்த ஓபிஎஸ் ஆதரவாளர் கே சி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
அதிமுகவினுடைய தலைமை பொதுச் செயலாளர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்படணும். அதற்கு தேர்தல் நடத்த வேண்டும். முறையாக தேர்தல் நடத்தி தேர்ந்தெடுக்கப்படணும். இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடைக்காலத்தில் வழங்கப்பட்ட அந்த ஒப்புதல் சஸ்பெண்ட் செய்யப்படணும் என்பதைத்தான் பிரதான கோரிக்கைகளாக வைத்திருக்கிறோம்.
அப்படின்னா இரட்டை இலை சின்னமும் முடக்கப்படணும்ன்றது கிட்டத்தட்ட வரும்.
இல்ல, இரட்டை இலை சின்னம் கட்சியில இருக்கும், அதிமுக கட்சிக்கு தான் இருக்கும்.
கட்சிக்கு சொந்தமானதாக இரட்டை சின்னம் இருக்கும்.
இவரை தலை.
இரட்டை சின்னத்தை முடக்க சொல்லி நாங்க கேட்கல. தலைமையை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். தலைமையை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்க இடைக்காலமாக எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் என்று நீங்கள் அங்கீகரித்தது தவறு. அந்த அங்கீகாரத்தை நீங்கள் திரும்ப சஸ்பெண்ட் பண்ணுங்க. தொண்டர்களால ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.